கூட்டத்துக்கு வர்றவங்களுக்கு மருத்துவ உதவிக்கு என்னென்ன நடவடிக்கைகள் எடுக்கப்படுகிறது?
நீங்கள் வந்தாலும் ட்ரீட்மெண்ட் கொடுக்க சொல்லுவேன். 15 ஆம்புலன்ஸ் இருக்குது, எக்யூப்மெண்ட்ஸோடன்னு சொல்லியாச்சு. உங்களுக்கு கொஞ்சம் டயர்டாக இருந்தால் குளுக்கோஸ் பாட்டில் கொடுப்பாங்க.
தமிழ்.
ஐயோ, எந்த ட்ரெண்ட்ல பேசினாலும் எந்த ரூட்ல போனாலும் விடவே மாட்டேங்கிறானே, நான் என்ன பண்ண?
MK Stalin அரசில் இப்ப பெண்கள்லாம் வந்து சந்தோஷமா இருக்காங்க.
இந்த ஆட்சியை பத்தியே பேசாத, என் தெய்வமே, உனக்கு கையெடுத்து கும்பிட்றேன், இந்த ஆட்சியில பத்தியே பேசாத.
எரிச்சல் வருது இவனை, நான் கெட்ட வார்த்தையில திட்டி போயிருவேன். அப்புறம் பெத்தம் கொதிக்குது உன்னை பார்க்க பார்க்க. போயிரு.
கற்பழிப்பு, கொலை, கொள்ளை, பிராடு. நல்ல மரம் ஒரு பொம்பளை நல்ல துணி கட்டின்னு போக முடியாது. ஒரு பொண்ணுங்க போனாக்கா பாதுகாப்பு கிடையாது.
பெண்களுக்கு எதிரான குற்றங்கள் இரும்பு கரம் கொண்டு தடுக்கப்படும்.
நல்லா தான் மேம் பேசணும். அப்படியே வாழைப்பழம் மாதிரி பேசுவான் மேம். இவன் பேசுறத பார்த்தா எப்படியா பட்டவங்கள தான் உயிர்ந்துருவாங்க. பேசியே கவர் பண்ணுவான் மேம் இவன்.
இப்ப ஆம்பளை பிள்ளைகளும் இப்பெல்லாம் வந்து கஞ்சா எல்லாமே சட்ட ஒழுங்கு சீர்குலைஞ்சு போச்சுங்க.
சட்டம் ஒழுங்கு என்னுடைய நேரடி கண்காணிப்பில் இருக்கும். தப்பு செய்யறவங்க யாரா இருந்தாலும், மறுபடியும் சொல்றேன், யாரா இருந்தாலும் பாரபட்சம் இல்லாம நடவடிக்கை எடுப்பேன்.
கிழிப்பா அவன் கிழிப்பா.
டேய், என்ன என்ன இழிச்சவாய் நினைச்சிட்டியா இல்ல பைத்தியக்காரன் நினைச்சிட்டியா? இந்த பாரு, உன்னை நான் விட மாட்டேன். படுக்க வச்சு உன் மூஞ்சில ஈயம் பூசாம விட மாட்டேன். படுக்க வைங்க.
அது பெண்கள்லாம் வந்து பாத்தீங்கன்னா புன்முறுவல். எல்லா கணவன்களும் அடியே நானே உன்னை இப்படி சிரிக்க வச்சதுலயே ஏன் சிரிச்சுக்கிட்டே இருக்க?
ஊரே சிரிக்குது.
இன்னைக்கு தமிழ்நாடு இல்ல, இந்தியா இல்ல, உலகமே உங்களை பார்த்து சிரிக்குது.
குடும்ப தலைவர்கள் எல்லாம் வந்து சிரிச்சது சிரிச்சவனே இருக்காங்க. சாம்பார் அப்படியே கிண்டி சிரிச்சுட்டே கிண்டுறாங்களாம். வீடு அப்படியே வந்து பாத்தீங்கன்னா கிளீன் பண்ணி சிரிச்சுட்டே இது பண்றாங்களாம், சிரிச்சு தூங்குறாங்களாம். கணவன்மார்கள் ஒரே குழப்பத்துல இருக்கிறப்போ என்னன்னு பாத்தீங்கன்னா மகளிர் உரிமை தொகை எல்லா பெண்களையும் வந்தடைந்திருக்கிறது.
என்ன தேடுறான்? அத்தி கல்லு. இங்க பாருங்க, பேச்சு பேச்சா இருந்தாலும் பேஸ் டு பேஸ் பார்த்தா பேசணும். தேவையில்லாம பூமியை கிளறப்படாது. பூமியில ஆயிரம் கணக்கு நீ அதற்கு எடுக்க பாக்குற நீ.
எல்லாம் சந்தோஷமா இருக்காங்க, எல்லாருக்கும் காசு வந்துருச்சு.
ஒரு பக்கம் வந்துட்டு வீட்டுக்கு மின்சார கட்டணத்தை உயர்த்திட்டீங்க.
உங்க வீட்டுக்கு 7000 பில் வந்திருக்கு சார்.
7000?
ஆமா.
என்ன சொல்றீங்க?
நீங்க ஆபீஸ் இருக்கீங்களே, அந்த ஆபீஸ்க்கு 26,000.
சார் என்ன சொல்றீங்க? 7000 ரூபான்றீங்க, 25,000 ரூபாங்கிறீங்க, என்ன சார் விளையாடுறீங்க?
இபி பில்லு வந்திருக்கு.
2 மாசம் ஊர்ல இருந்தேன், எப்படி இபி பில் வரும்?
மளிகை பொருட்கள்லேருந்து எல்லா பொருட்களுடைய விலையையும் உயர்த்திட்டீங்க. இது எல்லாத்தையும் ஒரு பக்கம் உயர்த்திட்டு இன்னொரு பக்கம் நீங்கள் வந்து 1000 ரூபாயை கொடுத்து விட்டேன் அப்படின்னு அதனால நான் மகிழ்ச்சி, எல்லோரும் மகிழ்ச்சி அடைந்து விடுவார்கள் அப்படின்றத யாராவது ஏற்றுக்க முடியுமா?
யாராவது மொட்டை அடிச்சுட்டு வந்தா அவன் தலையில தபையெல்லாம் வாசிப்பீங்க. இப்ப நான் வாசிக்கிறேன் பாரு. எந்த மாதிரி
முதல்ல 22 மாதம் நீ கொடுக்கவே இல்லை. சட்டமன்றத்தில் பெரிய பிரச்சனையாக எழுப்பி எங்கே இது உரிமை தொகை அப்படின்னு கேட்டதுக்கப்புறம் நீங்கள் கொடுக்குறீங்க. சரியா? உங்களுடைய மற்ற எந்த வாக்குறுதியும் நீங்கள் நிறைவேற்றலை.
வரேம்மா, வரேன், இருக்கு இருக்கு, அடுத்தது இருக்குமா, இருமா இருமா, சொல்கிறேம்மா, வெயிட் பண்ணுமா. எடுத்தோடனே 1000 ரூபா தானே, வரேம்மா, நான் கண்டிப்பாக கொடுத்துதாம்மா ஆகணும்.
அம்மா அம்மா, டேய், இந்த அஞ்சாவது வாரம் அழிஞ்சு போம்டா. பேசிக்கிட்டு போய் வாயில அறிறீங்களா? டேய் டேய், அளவாடா இருக்கே. டேய் டேய், வேணாம்.
வீடியோஸ்லாம் நிறைய வெளியிட்டாங்க திமுகல இருந்து வந்து
அவங்க வெளியிடுறதுலாம் ஊர்ல பேசிக்கிறாங்கன்னு அர்த்தமா?
பாத்தீங்களா அந்த வீடியோஸ்லாம் நீங்க?
அந்த ஒரு பெண் ஓடி வராங்க பாருங்க, அந்த நிகழ்ச்சி பாத்தீங்களா? அது அந்த நிகழ்ச்சியில அப்பா அப்படின்னு ஒரு ஒரு இது ஒன்று காமிச்சு அங்கேருந்து ஓடி அப்படியே ஓடி வராங்களே, இந்த படியிலலாம் இறங்கி ஓடி, என்ன மாதிரியான ஒரு திரைக்கதை வசனம்.
கண் கொண்டு தன் கண்ணை கண்டவர்கள் கிடையாது.
அந்த ராமர் பாலம்னு இந்துக்கள் நம்புறாங்க, ஆடம்ஸ் பிரிட்ஜ்னு சில முஸ்லீம்கள் சொல்றாங்க. எனக்கு தெரிஞ்சு அதை வந்து ஸ்டாலின்ஸ் பிரிட்ஜ் அப்படின்னு மாத்திரணுங்க. ஏன்னா ஈழத்துக்கும் தமிழ்நாட்டுக்கும் இன்னைக்கு ஒரு அப்பாவா அவர் தான் வந்து ஒரு பாலமா படுத்திருக்காரு.
ரொம்ப சாதாரணமா சொல்றீங்களே.
ஐயோ, ஈழ பிரச்சனை என்ன சிரான் மேட்டராம் பாரு. அவருக்கு எதுவும் தெரியாது, திமுக பத்தி தெரியாது, திமுக வரலாறு தெரியாது, எந்த சப்ஜெக்டும் தெரியாது. திமுக சாதாரண கிளை செயலாளருக்குள்ள நாலேஜ் கூட அவருக்கு கிடையாது.
ஈன பெருஞ்சுவரே அப்படின்னு ஒரு இது போட்டாங்க.
சீன பெருஞ்சுவருங்க.
அதை இவங்க போட்டாங்க தெரியல, ஈன பெருஞ்சுவரே போஸ்டர். அவங்க கட்சிக்காரங்க தான்.
மான பெருஞ்சுவர் அவரு தெரியுமா?
மானம் போன பெருஞ்சுவர்.
ரோசம், சூடு, சொரண, மானம், வெக்கம் ஒண்ணுமே கிடையாதா திமுகவுல?
இதை ஈழ மக்களை இதை விட கேவலப்படுத்த யாராலையும் முடியாது.
ஏன்?
ஏன்னா என்னெல்லாம் அவங்க பண்ணியிருக்காங்கன்றது நம்ம எல்லாருக்கும் தெரியும்.
ஏங்க ஆட்சியை இழந்தாங்கங்க ஈழ மக்கள் போராட்டத்துக்காக தெரியுமா?
பேசுறீங்க. கொள்ளையடிச்சுட்டு ஆட்சியை இழந்த, கொள்ளையடிச்சீங்க, கொள்ளையடிச்சதுனால நீங்க இழந்தீங்க ஆட்சியை.
அழகான மனைவி
நேருவின் மகளே வருக, நிலையான ஆட்சியை தருகன்னு போய் அப்படியே சரண்டர் ஆகி 114 தொகுதி, இவங்க 112 நிற்கிறாங்க, அவங்க 114 தொகுதி காங்கிரஸுக்கு தூக்கி கொடுத்தீங்களே.
அதெல்லாம் தப்பு இல்லையா?
உனக்கெல்லாம் மானம், சூடு, சொரணை, ஈனம் எதுவுமே கிடையாதா? சோறு தானே திங்கிற.
இதையெல்லாம் செஞ்சுட்டு என்ன ஒரு எகத்தாளம் இருந்தா நீ வந்து ஈழத்து தமிழர்களுக்கு அப்பா அப்படின்னு கொண்டு வந்து நீ காட்டுவ.
இது குறித்து ஈழத்தமிழர்கள் என்ன நினைக்கிறாங்கன்னு நீங்க நினைக்கிறீங்க?
காரி துப்புவாங்க.
அதே மாதிரி அந்த ராஜபக்சேட்ட போய் பல்லை இழித்து கொண்டு பரிசு பொருட்கள் வாங்கினது யார்? டிஆர் பாலு, திருமாவளவன், கனிமொழி.
இல்ல, திருமாவளவன் அப்ப சிரிச்சுக்கிட்டே ராஜபக்சே ஏதோ மிரட்டினதா சொல்லப்படுது. ராஜபக்சேவும் சிரிச்சுட்டே பயந்ததா சொல்லப்படுது.
அந்த வடிவேலு
வாடா நாயே அப்படின்னு சொன்னேன்னா நாய் மாதிரி வாலாட்டிக்கிட்டு அங்க வந்துருவண்ணே, தெரியுதா?
சமாளிக்கிறார் திருமாவளவன். ராஜபக்சே தான் என்னை இழுத்து பேசினார். அது நல்லா தெரியுது அந்த வீடியோலேயே பார்த்தீங்கன்னாக்க. இவர் தான் போய் நின்றுட்டு இருப்பார் சிரிச்சுக்கிட்டு. பச்சையாக புழுகுறீங்க.
இப்படி எல்லாமா ஒரு பொழப்பு பிழைக்கணும்? கேவலம் அவங்க கொடுக்குற 4 சீட்டுக்கோ 2 சீட்டுக்குமா இந்த பொழப்பு? அது கூட வரக்கூடிய பிளாஸ்டிக் சேருக்கா இந்த பொழப்பு?
என்ன பேச்சு பேசுற நீ?
கைய கட்டி நாம வாய பொத்தி குனிஞ்சி நின்னதெல்லாம் தம்பி அந்த காலம்.
அந்த ஒரு உண்ணாவிரத நாடகத்தை யாராவது கேட்டாங்களா? அந்த 1 மணி நேரம் உண்ணாவிரத நாடகம் எவ்வளவு, அதாவது ஒரு ஒரு உன்னுடைய வீட்டில் ஒருத்தங்களை கைது பண்ணி கூட்டு போய் திகாரில் வச்சுட்டாங்க அப்படின்றதுக்கு நீ என்ன ஆட்டம் போட்ட, என்ன கூப்பாடு போட்டீங்க? இங்கேருந்து அங்கே போய் கிட்டத்தட்ட சோனியா காந்தி காலிலே விழுந்திருப்பாங்க. ஆச்சரியப்படுறதுக்கு எதுவும் கிடையாது.
என் கைவிலங்கை மட்டும் அவிழ்த்து விட்டுப்பார், உன் காலில் விழுந்து மன்னிப்பு கேட்பேனடா.
அங்கே போய் நின்று உங்களால் பண்ண முடிஞ்சிச்சுல. ஒரு கல் நெஞ்சக்காரர்களாக இவர்கள் இருப்பார்கள் என்றால் நியூஸுங்க இந்த பக்கம் இவரை பற்றியான விடுதலை புலிகளோட தலைவருடைய மறைவை பற்றி இந்த பக்கம், இந்த பக்கம் கருணாநிதி அமைச்சரவையில் பங்கு பெறுவதற்காக பேச்சுவார்த்தை நடத்த டெல்லி செல்கிறார். இருந்தா இல்லையா?
நாசமா போவ, அழிஞ்சு போவ, நீ நல்லா இருக்க மாட்டடா, நல்லா இருக்க மாட்டா.
அதையெல்லாம் கூட கடந்து மக்கள் சரி கடந்து போறாங்கன்னே வச்சுப்போம். நீங்க எவ்வளவு நெஞ்செழுத்தம் இருந்தா அவர்களை எகத்தாளம் செய்வது போல நீங்கள் இதை செய்வீர்கள். இன்னைக்கு வந்து இது காமிப்பீங்க ஈழ மக்களுக்கு அப்பா அப்படின்ட்டு.
அசிங்கமா கேட்போம், மட்டமா கேட்போம், கேவலமா கேட்போம்.
இல்லைங்க,
நானும் இல்லை சார், விளையாட்டுக்கு தான் நானும் சொல்றேன்.
விளையாட்டுக்கு சொல்றேங்க.
விளையாட்டு கேட்டாலும் இதானே ரூல் தானே சார். அசிங்கமா கேட்போம்.
எனக்கு தெரிஞ்ச டாக்டர் புதுசாக ஒரு ஆஸ்பத்திரி ஆரம்பிச்சிருக்காரு, வந்து ஒரு ஊசியை போட்டு போங்க.
ஊசியை போட்டு போவா? நான் எதுக்கு ஊசி போடணும்?
நீங்க முகராசியான ஆளா இருக்கீங்க, வந்து ஒரு ஊசியை போட்டு போனீங்கன்னா அப்புறம் அந்த ஆளுக்கு அதுவா வியாபாரம் ஓடிக்கும்.
டேய்.
அமுகு டுமுகு அமால் டுமால்.